வணக்கம் உறவுகளே, இது Vanni SALES. காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் Vanni SALES சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து அரிகள் வந்து கை அச்சில் அரிஞ்சு வந்து விற்பனை செய்து கொண்டு வராங்க. அதாவது தனி மணல் மட்டும் போட்டு நல்ல ஸ்ட்ராங்கான கற்களாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து நேரடியாகவே வந்து பார்த்து கற்களை வந்து செக் பண்ணி நீங்கள் கொள்வனவு செய்து கொண்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், கையச்சில் தான் போட்டு நல்லபடியாக கட்டையால் வந்து இறுக்கி நல்ல ஸ்ட்ராங்காக தான் வந்து கல்லறிகிறாங்க. நான் நேராக போய் பார்த்தேன், தனி மணல் மட்டும்தான் வந்து போட்டு கல்லறிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதனால் இந்த கல்லோட விலை வந்து மற்ற ஜாட்டுகளை விட கொஞ்சம் கூட இருந்தாலும் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பலமான கல் அப்படின்னு தான் இதை நாங்கள் சொல்லணும். ஏன்னா நாங்கள் கட்டுற வீடு ஒரு முறை தான் கட்ட போகிறோம். ஆகவே நல்ல பொருட்களை கொண்டு அந்த வீடை வந்து கட்டணும். இந்த கல்லோட விலை வந்து ஒரு கல் வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா சொல்கிறார். நீங்கள் வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம். ஒரு பக்கெட் சீமந்தில் வந்து அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சி கல் தான் வந்து வேலை அறிகிறீனம். கடைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே, க்ரஷரை போட்டு மண் போட்டு நூறு கல்லுக்கு மேலே கூட அறிகிற சம்பவங்கள் இருக்குது. ஆகவே இது வந்து வீட்டில் வச்சு அறிகிறனால நீங்கள் வந்து ஒரு நாள் நின்று நீங்கள் பார்த்து கூட அவங்களோட வேலையை பார்த்துட்டு கூட நீங்கள் கல்லை செக் பண்ணி வந்து நீங்கள் கல் வந்து கொள்வனவு செய்து கொண்டு போகலாம், பிரச்சனை இல்லை. அது மாதிரி க்ரஷர் போட்டு அறிகிற கல்லும் இவைகள் வச்சிருக்கணும். அதாவது அது ரெண்டுமே வந்து அறிகிறோம். க்ரஷர் வந்து ஆக கூட போட்டு அறிகிறையில் ஒரு அளவான க்ரஷர் போட்டு கூடுதலான மண் போட்டு அறிகிறோம். அது ஒரு விலையில இருக்குது, இது ஒரு விலையில இருக்குது. அந்த கல் வேணும்னா நீங்கள் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கலாம். இந்த கல் வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா சொல்கிறார். நீங்கள் நேராக வந்து எத்தனை கல் எடுக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அவர் வந்து தருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நான் வந்து உரிமையாளரோட நம்பரை உங்களுக்கு தாரேன். நீங்கள் அவரோட கதைச்சு பேசி நீங்கள் மேற்கொண்டு கொஞ்சம் குறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெஷினில் அரிகிற கல்லை விட கை அச்சை கொண்டு அரிகிற கல் வந்து நல்ல பலப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வீடு வந்து கட்டுறதுக்கு உகந்த ஒரு கல்லாக இந்த கல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் முதல்ல போய் நேராக பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. ஆனால் நீங்கள் ஒரு தடவை வந்து கல்லை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இவர்கிட்ட கல் எடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்ச்சியாக நீங்கள் இவர்கிட்ட தான் கல் எடுப்பீங்க. அவ்வளோ பலமான பலப்பான கல் இது.
இது வந்து நான் ஒரு விளம்பரத்துக்காகவோ கண்டிப்பாக சொல்லல. ஏனெண்டா விளம்பரத்தை தாண்டி ஒரு நல்ல விஷயத்த சொல்லத்தானவனும், அதுக்காக நான் இதை சொல்கிறேன். கல் வந்து வெளியில் அறி கடைகளில் இருக்கிற கல்லுகளை விட ஒரு நல்ல பிளப்பான கல். உங்களை வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க தானே. ஆகவே இது இந்த கல் வந்து ஒரு வீட்டை வச்சு தான் அறிஞ்சு கொண்டிருக்கிறோம். இவருக்கு வந்து வேறு கிளைகள் எதுவுமே கிடையாது. வீட்டை வச்சு இருக்கிற அச்சை வச்சு வீட்டில் வச்சு அரிஞ்சு விற்கிறனால ஒரு திறமான நல்ல கல்லுன்றதை நான் வந்து உங்களுக்கு அதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இதில் நான் ஓனருடைய நம்பர் தாரன், நீங்கள் அவரோட கதைச்சி பேசி விலையெல்லாம் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளுங்க. நேராக வந்து நீங்கள் கல்லுகளை வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொள்வனவு செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.